ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு குட்டி ட்ராவல் விளாக் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, பாபநாசத்துக்கு போயிருந்தோம் பார்த்துக்கோங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. ஓரளவுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த பாவம் போர்க்கும் பா பாபநாசம் அப்படிம்பாங்க. அதை நல்லா இருக்கும் பார்த்துக்கோங்க இந்த இடம். இந்த இடத்துக்கு நான் சின்ன வயசுலேருந்தே ரொம்ப நாள் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நாங்கள் வந்து எப்படின்னா, பாபநாசத்துக்கு ஒரு டூர் போகணும், ஒரு இடத்துல போய் குளிக்க போகணும் அப்படின்லாம் கிடையாது. பக்கத்துலேயே எங்களுடைய ரொம்ப கிட்டத்து சொந்தக்காரங்கள்லாம் இருக்காங்க. அதனால அங்கே வந்து நாங்கள் அடிக்கடி போகிறதுனால அங்கேருந்து நாங்கள் வந்து இந்த பாபநாசத்துக்கு அடிக்கடி நான் போயிட்டு வந்திருக்கேன் பார்த்துக்கோங்க. அந்த இன்றைக்கும் அதே மாதிரி தான் நான் எங்கள் மாமா வீட்டுக்கு போயிருந்தோம். அங்கேருந்து தான் சரி அப்புறம் வந்து ஒரு மத்தியானம் ஒரு ரெண்டரை மணிக்கு மேலே வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு தான் கிளம்புனோம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சரி இங்கே போய் எட்டி பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தோம். நான் யார் கூட வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அண்ணன் ஃபேமிலியோட தான் வந்திருக்கேன். இங்கே வந்துட்டு பார்த்தோன்னா, அதாவது ரொம்ப தண்ணியும் இல்லை, தண்ணி இல்லாமையும் இல்லை, நார்மலாக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. ரொம்ப வந்து அப்படி பயப்படுற அளவுக்குலாம் நிறைய தண்ணிலாம் வரல. ஆனால் நல்லா அந்த இதுலேருந்து வருது பார்த்தீங்களா, அந்த தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா ஃபோர்ஸாக நல்லா வந்துச்சு. இன்னொன்று இந்த பக்கங்கள்ல பெருசாக ஆழங்கள்லாம் கிடையாது. அப்படி இப்படி பார்த்தாலே உங்களுக்கு தெரியுதா, அப்படி தர தெரியும், அந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து உடலை வந்து நல்லா குளிர்விச்சுட்டு போகலாம் அந்த மாதிரி. ஒரு பக்கம் மட்டும் ஒரு பெரிய ஆளுக்கு ஒரு ஒரு முக்கா இதுக்கு அந்த கை ஷோல்டர் அளவுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த பக்கத்துக்கு நாங்கள் போகவே இல்லை பார்த்துக்கோங்க. இந்த சைட்லேயே அப்படியே உட்காந்துக்கிட்டே அப்படியே சும்மா தலையில மட்டும் அவங்க நினச்சாங்க. நினச்சிட்டு இந்த குட்டி பிள்ளைகளும் கொஞ்சம் அப்படியே விளாண்டுட்டு இருந்தாங்க, அவ்வளவுதான். இப்படியே கொஞ்சம் தலையை முக்கி முக்கி எடுத்துட்டு கொஞ்சம் அப்படியே ஒரு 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 மணி நேரம் உட்காந்துருப்போம் இதில், அவ்வளோதான். அப்படியே உட்காந்துட்டு இருந்துட்டு அப்படியே எந்திரிச்சாச்சு. ஆனால் நல்லா சூப்பராக இருந்தது. தண்ணி வந்து நல்லா ஜிலு ஜிலுன்னு அவ்வளோ ஒரு அருமையாக இருந்தது. கிளைமேட்டுமே ரொம்ப வந்து வெயில் கிடையாது பார்த்துக்கோங்க, நல்லா நார்மலாக இருந்துச்சு. அந்த மாதிரி தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக குடு குளிக்கணும். ரொம்ப வந்து இப்போ அகஸ்தியர் ஃபால்ஸில் வந்து நல்லா ஃபால்ஸ், அது தொப்பு தொப்புன்னு தண்ணி அவ்வளோ சூப்பராக விழும். அது வந்து மேலே, இது வந்து அந்த பாபநாசத்துலேயே அந்த கோயிலுக்கெலாம் வருவாங்கல்ல மக்கள், அந்த சைட்லேயே இப்படி உள்ளுக்குள்ளே போகணும் பார்த்துக்கோங்க. நிறைய இங்கே உள்ள லோக்கலில் உள்ளவங்கெல்லாம் இதில் நிறைய இந்த துணி எடுத்துகிட்டு வந்து துவைக்கிறது, குளிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நல்லா இருக்கும் பார்த்துக்கோங்க. அவங்களுக்குலாம் இது வந்து பக்கத்தில் இருக்குது, அதனால எப்போனாலும் பண்ணிக்கலாம். மற்றபடி இந்த டூரிஸ்ட் போகிறவங்க அவங்க வந்து இந்த பக்கங்களையே பார்க்கறதுக்கு நிறைய இடம் இருக்குது இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில். அதில் ஒன்று தான் இந்த பாபநாசம். இது வந்து ஒரு பிளேஸை மட்டும்தான் காமிச்சிருக்கேன். தண்ணியை பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. சின்ன பிள்ளைங்க கொஞ்சம் நல்லா ஜாலியாக ஆட்டம் போடுவாங்க பார்த்துக்கோங்க. பெரிய ஆட்களுமே அதில் பேசாமல் உட்காந்துக்கலாம். அதில் தலையை வச்சுட்டு அப்படியே உட்காந்தோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே கொஞ்சம் தண்ணி அப்படியே தலையில் படும், அப்படியே கொஞ்சம் இதமாக இருக்கும். இந்த கொஞ்சம் நல்லா சூப்பராக இருக்கும். உடம்பு வந்து நல்லா கொஞ்சம் அந்த வெய் அந்த வெப்பம்லாம் போய் அப்படி நல்லா குளிராக இருந்த மாதிரி இருக்கும். அவ்வளவுதான். அப்படியே நாங்கள் ஒரு ஒரு மணி நேரம் இங்கே இருந்துட்டு அப்படியே நாங்கள் மெதுவாக அப்படியே கிளம்பிட்டோம் பார்த்துக்கோங்க. பிள்ளைங்க வந்து அந்த ஷாலை வச்சுட்டு மீன் பிடிக்கிறோம், மீன் ஓடுது மீன் ஓடுதுன்னு சொல்லிட்டு மீன் நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில வந்து இந்த ரவெல்லாம் கொண்டு போவோமா, ரவையை கொண்டு போயிட்டு என்ன பண்ணுவோம், அதில் போட்டோன்னா மீன் வந்து குத்தா வரும். உடனே அதை பிடிக்கிறது, அதை பிடிச்சி பிடிச்சி அதை விட்டு விட்டு விளாடுறது, அப்படியெல்லாம் ஒரு ஜாலி. ஆனால் இப்போது வந்து அந்த மாதிரி ரவையெல்லாம் கொண்டு போகல, சும்மா அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துட்டு ஏன் அப்படியே இது பண்ணிட்டு பிள்ளைங்க வந்து திருப்பி ஷாலை வச்சுட்டு நாங்கள் மீன் பிடிக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனெல்லாம் அப்படி பிடிச்சாங்க. ஆனால் ஒரு மீன் கூட வரல பார்த்துக்கோங்க. ஏதோ அவங்களுடைய ஆசைக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே விட்டு எடுத்துட்டு அப்படியே நாங்கள் மெதுவாக கிளம்பி வந்துட்டோம். அப்புறம் இங்கே கடைகளும் கொஞ்சம் கொஞ்சம் கடைகள் இருக்கும், ரொம்ப இருக்காது பார்த்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு கடைகள் அந்த மாதிரி இருந்துச்சு. இந்த பிள்ளைகள் விளையாட்டு ஜாமான் கடை, அதுக்கப்புறம் இந்த எல்லா இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாத்துலேயுமே அந்த மாங்காய் வெட்டி கொடுக்கறது, அப்புறம் இப்போ பலாப்பழ சீசனில் அப்புறம் பலாச்சொலை வைக்கிறது, இந்த மாதிரி இந்த மாதிரி சீசனல் இது எல்லாமே இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அதை வாங்கி நல்லா குளிச்சுட்டு குளிச்சுட்டு நல்லா அதை வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு போகலாம். சூப்பராக இருக்கும். ஆனால் குளிச்சுட்டு நம்ம ஏதாவது சாப்பிடும்போது அப்படியே வேகமாக வயிறு பசிக்கும் பார்த்தீங்களா, என்னத்தையாவது சாப்பிட்ற மாட்டோமா அப்படின்ட்டு இருக்கும். அந்த மாதிரி தான் குளிச்சுட்டு உடனே இந்த டீ காஃபி குடிக்கிறது, அப்புறம் வடை சாப்பிட்றது, இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் இங்கே வந்து ஈஸியாக இருக்கும் பார்த்துக்கோங்க. நல்லா நடக்கும், நல்லாவும் இருக்கும் அந்த மாதிரி இடத்துல வச்சு சாப்பிடும்போது. அவ்வளவுதான். ஆனால் இந்த பக்கங்களில் வந்து கொஞ்சம் மக்கள் வந்து என்னதான் சொன்னாலும் குப்பை போடாதீங்க அப்படின்ட்டு அதில் வந்து போட்டிருக்காங்க. ஆனால் இந்த சைடு பார்த்தீங்கன்னா அதில் சரியான பேப்பரும் குப்பையும் குப்பையும் அது இதுவும் துணி என்னெல்லாமோ போட்டு வச்சுருக்காங்க அந்த கரை. ஆனால் வந்து போர்டு வச்சுருக்காங்க. போர்டு வச்சாலும் அந்த இடத்துல வந்து நம்ம மக்கள் வந்து போடுறது போடுறது தான். அதை வந்து யாரும் மாற்றவே முடியாது. குப்பை பெட்டிலாம் வைக்கல பார்த்துக்கோங்க. ஆனால் ஆனால் குப்பையை போடாதீங்க அப்படின்ட்டு போட்டிருக்காங்க. கொஞ்சம் தள்ளி முன்னுக்கியான ஒரு பெரிய குப்பை பெட்டி வச்சுருக்காங்க. ஆனால் குப்பை பெட்டியும் ஃபுல்லாக தான் இருக்குது, இங்கேயும் ஃபுல்லாக தான் இருக்குது. சரி, நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு.